இறந்தோர் ஆன்மா இளைப்பாறுதல் பெற ஜெபம். எசேக்கியேல் இருபத்தி நாலு பதினேழு. இறந்தோர்க்காய் புலம்பாதே. விண்ணக வாழ்வின் தொடக்கம். மண்ணக வாழ்வின் பணிகள் நிறைவடைந்து நிலையான பேரின்ப வீட்டிற்கு திரும்பும் நிலை. இதற்காக நாம் அழுது புலம்புவது நம் அறியாமையே. இந்த உலகில் இருக்கின்ற நாம் செய்ய வேண்டிய காரியம் இறைவனிடம் அவர்களுக்காக ஜெபிப்பது. சாலோமனின் ஞானம் மூன்று ஒன்று. நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. யோவான் பதினொன்று இருபத்தைந்து. உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வர் என்று மொழிந்த அன்பு இயேசுவே, உம்மில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்து எங்கள் குடும்பத்தில் இறந்தவர்களையும் எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா இறந்த ஆன்மாக்களையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். மரணத்தை வென்று வெற்றி வீரராய் நீர் உயிர்த்தெழுந்தது போல் இறந்தவர்களின் ஆன்மாக்கள் உம்மில் இளைப்பாறுதல் அடையவும் இறுதி நாட்களில் உம்மில் உயிர்த்தெழுந்து உம்மை முகமுகமாய் காணவும் செய்தருளும். மனமாறிய கள்வனை இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்று சொன்ன இயேசுவே, இறந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் நிலையான வீடாகிய விண்ணக வாழ்வை அளித்தருளும். இறந்த லாசரை ஆபிரகாமின் மடியில் அமரச் செய்தது போல எங்கள் குடும்பங்களில் இறந்தவர்களையும் ஆபிரகாமின் மடியில் அமரச் செய்தருளும். அவர்கள் செய்த பாவங்களை மன்னித்து உயிர்ப்பு வாழ்வில் பங்களித்தருளும். மரணம் எங்கள் குடும்பத்தை விட்டு அவர்களை பிரித்தாலும் அவர்களுடைய நற்செயல்களை தொடர்ந்து நாங்கள் செய்ய அருள் தாரும். எங்கள் குடும்பங்களில் இறந்தவர்களை நினைத்து நாங்கள் வடிக்கும் கண்ணீர், தாங்க முடியாத வேதனை, நாங்கள் அடையும் துக்கம், மன கஷ்டங்களையெல்லாம் முழுவதுமாக மாற்றி ஆறுதல் தாரும். திருப்பாடல் நூற்றி ஏழு இருபது. உம்முடைய வார்த்தையை அனுப்பி மன ஆறுதலும் மகிழ்ச்சியும் எங்களுக்கு தந்தருள வேண்டுமென்று ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.